வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தெரியாத விடயங்களை தெரியப்படுத்தும் நிகழ்ச்சியாக இல்லாமல் தெரிந்த விடயங்களை தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. தெரியாத விடயங்களை தெரியப்படுத்தும் நிகழ்ச்சியாக இல்லாமல் தெரிந்த விடயங்களை தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. காலையிலே நாம் விழித்தெழும் பொழுது அன்று பூத்த ஒரு ரோஜா பூ போல புத்துணர்வை, ஆனந்தத்தை உணர்கின்றோமா? அல்லது அந்த ரோஜா செடியின் கீழே காய்ந்து வறண்டு போன ஒரு சருகு போல உணர்கின்றோமா? நாம் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும், என்ன வயது உள்ளவராக இருந்தாலும் சரி, நமது வாழ்விலே ஆனந்தத்தை, திருப்தியை உணரக்கூடிய சாத்தியம் உள்ளது. ஆனால் இது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ செய்யும் விடயமாக இருக்கக்கூடாது. ஏனெனில் தண்ணீரிலே தோன்றி மறையும் நீர்க்குமிழி போன்ற இந்த வாழ்விற்கு உத்தரவாதம் ஒன்றுமே இல்லை. காற்று வீசுவதால் கலைந்து போகும் கருமேக கூட்டங்கள், சுவாசம் எனும் காற்று நிற்பதாலே கனவு போல மறைந்து போய்விடுகின்றது இந்த உயிர் வாழ்க்கை. படகைச் செலுத்த அவசியமான துடுப்பையே பாரமென எண்ணும் பொழுது கரை சேருவது என்பது கடினமான காரியமாகின்றது. அதுபோல நமது வாழ்விலும் எது முக்கியமானதோ அதனை நாம் காண தவறும் பொழுது ஆனந்தம், திருப்தி என்பன நம்மை விட்டு தூர அகன்று சென்று விடுகின்றன. வாருங்கள், ஒரு தத்துவம் நிறைந்த பாடலுடன் நிகழ்ச்சியுள் செல்வோம்.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். பிறக்கின்ற போதே பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே. ஆசைகள் என்ன, ஆசைகள் என்ன, ஆணவம் என்ன, உறவுகள் என்பதும் பொய்தானே. உடம்பு என்பது உடம்பு என்பது உண்மையில் என்ன, கனவுகள் வாங்கும் பைதானே. கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். காலங்கள் மாறும், காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும். வாலிபம் என்பது பொய் வேஷம். தூக்கத்தில் பாதி, தூக்கத்தில் பாதி, ஏக்கத்தில் பாதி, போனது போக எது மீதம்? பேதை மனிதனே, பேதை மனிதனே கடமையை இன்றே செய்வதில் தானே ஆனந்தம். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட வாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள்.
உடம்பு என்பது உண்மையிலே கனவுகள் வாங்கும் பைதானே என்று கூறினார் கவிஞர். ஆயினும் இந்த உடம்பினை ஒரு மகான் எவ்வாறு வர்ணிக்கின்றார்? இந்த உடம்பினை நான் ஒரு பெருமைக்குரிய பொருளாக முன்னர் கருதவில்லை. இந்த உடலின் உள்ளே உள்ள பெருமை பொருந்திய பொருள் இருப்பதை கண்டுகொண்டேன். என் உள்ளத்திலே அந்த உத்தமன் இறைவன் உள்ளான் என்பதை கண்டுகொண்ட பின்னர் இந்த உடம்பினை நான் போற்றி மதிக்கின்றேன் என்று கூறுகின்றார். வாருங்கள், அதனையும் இப்பொழுது கேட்போம்.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உத்தமன் கோயில் கொண்டான், உத்தமன் கோயில் கொண்டான், உத்தமன் கோயில் கொண்டான். உடம்பின் உள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்தோம்புகின்றேனே, உடம்பினை யான் இருந்தோம்புகின்றேனே.
இப்பொழுது கலாநிதி சூரிய நாராயணன் ஆன நேர்காணலில் பகுதியினை கேட்போம். வணக்கம் கலாநிதி சூரியநாராயணன் அவர்களே. இன்று பல மதங்கள் உள்ளன. பலரும் கடவுளை பற்றி பிரசங்கம் செய்கின்றார்கள், போதனை செய்கின்றார்கள். சில நேரங்களில் இது பற்றிய விடயங்களை கேட்கும் பொழுது தெளிவு ஏற்படுவதற்கு பதிலாக குழப்பம்தான் தோன்றுகின்றது. உண்மையிலே அந்த மெய்ப்பொருளை எவ்வாறு உணர முடியும்?
நாம் பிறக்கும்போது உயிர் வருகிறது, மூச்சு வருகிறது. பிறந்து ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரமான குழந்தைக்கு எண்ணங்கள், கருத்துக்கள் கிடையாது. உயிர் மட்டும் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிறகு நாம் வாழும் சூழ்நிலை, யார் எடுத்து வளர்க்கிறார்கள், எந்த காலத்திலே வாழ்கிறோம், அதன்படியெல்லாம் நம்முடைய கருத்துக்களும் எண்ணங்களும் மாறுபட்டு கொண்டு இருந்திருக்கின்றன. ஆனால் என் உள்ளேயே உள்ள அந்த உயிர், என்னை அதை இயக்கிக் கொண்டிருக்கும் அந்த சக்தி, அதனோடு நாம் சேர வேண்டும். அங்கேதான் உண்மையான சாந்தி இருக்கும் என்று முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வெளியிலே எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் இருப்பது போல் இன்னொரு நாள் இருப்பதில்லை. எதுவுமே மாறாமல் என்னுடைய பிறவியிலிருந்து கடைசி என்னுடைய முடிவு வரை எது மாறாமல் இருக்கிறது என்று பார்த்தால் அது என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சுதான். அதனால் உண்மையிலேயே மாறாத, தேயாத, வளராத, குறையாத ஒரே மாதிரியான சமநிலையிலே இருக்கும் அந்த சாந்தி, அந்த ஆனந்தம், அந்த இன்பம் வேண்டுமென்றால் ஒருவன் தன்னுடைய உயிருக்கு செல்ல வேண்டும். அந்த உயிரிலே கவனத்தை போட்டு அங்கே இருக்கும் அந்த ஆனந்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே கற்பனைகளை வைத்துக்கொண்டு போக முடியாது. ஏனென்றால் கற்பனைகள் பின்னால் தான் வந்தன. கற்பனைகள் சூழ்நிலைக்கு தக்க மாதிரி மாறிக்கொண்டும் இருக்கின்றன. அதனால்தான் பல ஞானிகள் அங்கே போவதற்கு இடம் வழி தேடும்போது அவர்களுக்கு தெரிகிறது, இது கற்பனையை வைத்துக்கொண்டு கற்பனையை சொல்லிக் கொடுக்கும் வழியிலே செல்ல முடியாது என்று. ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். மாணிக்கவாசகர் கூறுகிறார், நினைப்பதேலறிய நின்மலா நின்னருள் வெள்ளம், என்னால் நினைக்கவே முடியாமல் இருக்கிறது உன்னுடைய அருள் வெள்ளம் என்று. இன்னொரு இடத்திலே கூறுகிறார், சொற்பதம் கடந்த அப்பன், சொற்களுக்கும் பதங்களுக்கும் கடந்தவர் என்று. இன்னொரு இடத்திலே கூறுகிறார், நினைப்பற நினைந்தேன் நீயலார் பிரிதுமற்றின்மை, நினைக்காமலேயே நான் நினைக்கப்பட்டேன் என்று கூறுகிறார். அதனால் நினைப்பு, எண்ணங்கள் எல்லாவற்றிற்கும் தாண்டின நிலையிலே இருக்கும் அந்த இடத்துக்கு போவதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒருவர் வேண்டும். ஒரு பாடல் ஒன்று கூறுகிறேன், இதிலே கொஞ்சம் விஷயம் இருக்கிறது. அது திருமூலருடைய பாடல். உருவன்றியே நின்று உருவம் புணர்க்கும், என்று கூறுகிறார் அவர். அந்த சக்திக்கு உருவம் கிடையாது, ஆனால் அந்த சக்தி எல்லா உருவத்தோடையும் சேர்ந்திருக்கிறது. அதாவது அந்த சக்தியானது எல்லா உயிரினங்கள் எல்லார் உள்ளத்தில் எல்லார் உள்ளேயும் இருக்கிறது, இயக்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த சக்திக்கு உருவமே கிடையாது என்று கூறியிருக்கிறார். அடுத்தது, உருவன்றியே நின்று உருவம் புணர்க்கும், கருவன்றியே நின்று தான் கருவாகும். யாரும் அதை தோற்றுவித்ததில்லை, ஆனால் அதுதான் எல்லாவற்றையும் தோற்றுவித்திருக்கிறது என்று. உண்மையிலேயே என்னுடைய உயிர் உங்களுடைய உயிரை எடுத்துக்கொண்டால் அதை நாம் உருவாக்கவில்லை, ஆனால் உயிர்தான் நம்மை வைத்திருக்கிறது. அடுத்தது கூறுகிறார், இந்த மாதிரி உருவமும் அந்த சக்திக்கு கிடையாது, அந்த சக்திக்கு கருவும் கிடையாது. பிறகு கூறுகிறார், அருவன்றியே நின்ற மாயப்பிரானை. உருவன்றியே நின்று உருவம் புணர்க்கும், கருவன்றியே நின்று தான் கருவாகும், அருவன்றியே நின்ற மாயப்பிரானை. அதற்கு அருவமும் கிடையாது, அதனால் உங்களால் கற்பனையே செய்ய முடியாது அது, அதனால் மாயப்பிரான் என்கிறார். அந்த சக்தி என்னை உயிரோடு வைத்திருக்கும் அந்த சக்தியை கற்பனையே செய்ய முடியாது. அதனால் அங்கே செல்லும் வழியும் கற்பனைக்கு உள்ளாக செல்லும் வழியாக இருக்க முடியாது. கற்பனையெல்லாம் கடந்த நிலையிலே அது இருக்கிறது. கடைசி வரியிலே திருமூலர் கூறுகிறார், அருவன்றியே நின்ற மாயப்பிரானை குருவன்றி யாவர்க்கும் கூட ஒண்ணாதே. அதை தெரிந்த அறிந்த அந்த குருநாதர், அந்த சொல்லித் தருபவர், அந்த ஆசான் இல்லாவிட்டால் அங்கே செல்லவே முடியாது என்று. அதனால் நாம் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும், அந்த இடத்திற்கு அந்த சாந்தி அந்த அமைதிக்கு செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய கற்பனையை வைத்துக்கொண்டு, நம்முடைய எண்ணத்தை வைத்துக்கொண்டு, நம்முடைய பலவிதமான சடங்குகள் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அந்த மாதிரி பல விஷயங்களை என்னதான் செய்து கொண்டிருந்தாலும் அதனை வைத்துக்கொண்டு அங்கே செல்ல முடியாது. அதை அங்கே செல்வதற்கு, அதை உணர்வதற்கு, அதை அனுபவிப்பதற்கு ஒரு ஆசான் தேவை, சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் ஒருவர் தேவை. அவரை தேட வேண்டியிருக்கும். அவர் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால், அவர் கற்பனையை வளர்க்காமல், நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அதிகப்படுத்தாமல், கேள்விகளை வளர்க்காமல், எல்லாவற்றையும் தாண்டின நிலையிலே இருக்கும் அந்த அனுபவ உணர்வுக்கு நம்மை எடுத்துக்கொண்டு செல்பவராக இருக்க வேண்டும். இதைத்தான் நான் சொல்ல முடிகிறது. ஏனென்றால் உள்ளே இருப்பது ஒரு உணர்வு, அதை கற்பனையிலேயோ எதனாலேயோ பிடிக்க முடியாது. அங்கே செல்வதற்கு இந்த கற்பனையையும் எண்ணங்களையும் வளர்க்காத ஒரு ஆசான் தேவை. அவரை தேட வேண்டும். அவரை தேடி அவர் சொல்வதை கேட்டுக்கொள்ள வேண்டும்.
நன்றி. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி முடிவடைகின்றது. மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.